வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்களை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கோசு மார்க்ஸ் ஏபியோங்க தோக்கடிச்ச அடுத்த செகண்ட் இந்த எல்லா விஷயமுமே மாற ஆரம்பிச்சிரும். மொத்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் வேர்ல்டு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிரும். அது என்ன அப்படின்னா, மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஆலியன்ஸோட அந்த லீடர் இருக்கார்ல, அவரு நம்ம கோசு மேல நம்பிக்கை வைக்க ஆரம்பிச்சிருவாரு. நம்ம காங்க நம்பி எப்படியாவது இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி மிச்சம் இருக்கிற அந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானை மொத்தமா காலி பண்ணிடலாம்னு அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இவர் இந்த பக்கம் ஒரு கணக்கு போடுவாரு. ஆனா அதே நேரத்துல மிச்சம் இருக்கிற ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான்ல ரெண்டு ஹெவன்லி கிங்ஸ் மிச்சம் இருக்கானுங்க. ஒருத்தன் ஹியோல்பி, இன்னொருத்தன் குவான்சா. இப்ப இந்த ஹியோல்பி இருக்கான்ல, இவன் பழைய அந்த டோக்கியோரியோங்க விட ஸ்ட்ராங்கா மாறிட்டான் அப்படின்னு அவனே சொல்லிக்கிடுவான். இவன் என்ன முடிவு பண்ணுவானா, மார்க்ஸ் ஏபியோங் செத்துட்டான், ஆனா அதை யூஸ் பண்ணி இவங்க எல்லாரும் நம்ம மேல நம்மளுக்கே துரோகம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்ப நம்மளாவே தானாவே போர் தொடுத்து போவோம்னு சொல்லி தான் வளர்த்து வச்ச 7 டெவில்ஸ் அவனுங்க 7 பேரையும் அவுத்து விடுவான். இவனுங்க எல்லாரும் போய் வெறும் ஒரே நாள்ல எக்கச்சக்க கிளான காலி பண்ணிடுவானுங்க. தனித்தனி ஆளுங்களா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆளுங்களா இருப்பானுங்க. இதே நேரத்துல இந்த ஹியோல்பி தன்னோட படைகளை கூப்பிட்டுக்கிட்டு நேரா மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஆலியன்ஸ்க்கே நேரா கிளம்பி வந்துருவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் யூனியன் இருக்குல்ல, இந்த இடத்துல ஆலியன்ஸோட லீடருக்கு இந்த மாதிரி எல்லா ஃபேமிலிஸும் காலி ஆயிடுச்சு, எல்லா கிளான்ஸையும் அவங்க ஒரே நாள்ல அழிச்சிட்டாங்க அப்படின்றது தெரிய வந்த உடனே அவர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவாரு. எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சியா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இந்த கூயமோ அந்த இன்ஃபர்மேஷன் சொல்ல வந்தால அவனை பார்த்து ஒரு மாதிரி பதட்டத்தோட கேட்பாரு, ஆமா வேக்மா வேலியில இருந்து ஏதாவது நியூஸ் வந்துச்சா, டோக்கியோரியோட டிசிபிள் என்னானா அப்படின்னு. இப்போ உடனே அவனுங்க சொல்லுவானுங்க, சாரி சார், அவங்க எல்லாரும் ரொம்ப தூரம் தள்ளி இருக்காங்க, நாங்க ஏற்கனவே அந்த இடத்துக்கு ஆளுங்களை அமுச்சு வச்சிட்டோம், ஆனா அவங்க போய் சேர்றதுக்கு அரை நாளாவது ஆகும் சார் அப்படின்னு இவனுங்க சொல்லுவானுங்க. ஆனா அவனுங்க போய் சேர்ந்திருக்கவே மாட்டானுங்க. போற வழியிலேயே ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் கிட்ட மாட்டி அவனுங்க எல்லாரும் இறந்து போயிருப்பானுங்க. அப்ப இன்னொருத்தன் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்காக வருவான். சார், ஒரு பெரிய ஆபத்து வந்துகிட்டு இருக்கு, அந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானோட மெயின் ஆர்மி நேரா மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஆலியன்ஸ்க்கே வந்துட்டாங்க அப்படின்னு. வெளில வந்து பார்த்தா ஒரு பெரிய கலவரமே போயிருக்கும். அவுட்டர் வாலும் சரி இன்னர் வாலும் சரி, அது ரெண்டுத்தையுமே ஹியோல்பி தன்னோட அட்டாக்கை வச்சு பிரீச் பண்ணி உள்ள நடந்து வந்துகிட்டு இருப்பான். அவனை பார்த்ததும் நம்ம மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஆலியன்ஸோட லீடர் இருக்கார்ல, அவரு அங்க இருக்கிற எல்லா சபார்டினேட்ஸையும் கூப்பிட்டுக்கிட்டு கீழே இறங்கி வந்திருப்பாரு. ஹியோல்பியை பார்த்ததும் அவருக்கு ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வரும். குவான்சா சொன்ன அந்த ஒரு விஷயம். அவன் என்ன சொல்லியிருப்பானா, நீங்க வேணா இதை நம்பாம இருக்கலாம், ஆனா எங்க ஹியோல்பியோட அந்த பவர் இருக்குல்ல, அது பழைய டோக்கியோரியோங்க எப்பயோ தாண்டிருச்சு. இப்ப கரண்ட்ல மார்ஷியல் ஆர்ட்ஸ் உலகத்துல இவரை தடுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அவர் இன்னமும் பழைய பிளாக் டிராகன் கிங் கிடையாது. இவரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு அப்படின்னு ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணி தான் சொல்லியிருப்பான். ஆனா நீங்க இதை நம்பாம போனாலும் கண்டிப்பா அப்புறமா நம்புவீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பான். ஆனா இது எல்லாத்தையும் கேட்டா அந்த கூயம்க்கு பெருசா நம்பிக்கை வந்திருக்காது. இதெல்லாம் எப்படி இருக்கும், இப்படிலாம் இருக்காதுன்னு தான் நினைச்சாரு. ஆனா இப்ப தன்னோட கண்ணாலே அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறாரு. நம்ம ஹியோல்பி அவனோட கீயை ஜஸ்ட் ரைஸ் பண்ண உடனே அந்த கீயை பார்த்த உடனே அவருக்கு ஃபீல் ஆகும், இது அந்த டோக்கியோரியோங்கோட கீ மாதிரி இல்ல, அதை விட ரொம்ப வித்தியாசமா இருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு விக்கெட்டான கீ ஒரு மனுஷன் கிட்ட இருந்து வருதுன்றதை அவரால் நம்பவே முடியாது. இந்த கீயை பார்த்தோன்னே அவருக்கு புரிஞ்சு போச்சு, இது எல்லாமே என்னோட தப்பு தான். நான் இவனுக்கு என்னைக்கும் துரோகம் பண்ணியிருக்கவே கூடாது. அந்த டோக்கியோ ரியோங்கோட டிசிபிள் வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே நான் தான் தப்பு பண்ணிட்டேன். ஆனா இவங்க எல்லாரும் என் பின்னாடி இருக்கிற எல்லாருமே இன்னசென்ட்டான ஆளுங்க. அவங்க என்னோட பேச்சை மட்டும் தான் கேட்டாங்க. இவங்க சாகிறதுல எந்த அர்த்தமும் கிடையாதுன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் சவுண்ட் டிரான்ஸ்மிஷன் மூலமா பேசுவாரு. எல்லாரும் நல்லா கவனமா கேட்டுக்கோங்க, நான் சிக்னல் கொடுத்ததும் எல்லாரும் இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடணும் அப்படின்னு. இதை சொல்லி முடிச்ச உடனே நேரா ஹியோல்பியே சேலஞ்ச் பண்ணுவாரு. ஒரு லீடரா நீ என் கூட சண்டை போடணும் அப்படின்னு. இந்த ஹியோல்பியும் இந்த ரெக்வஸ்டை ஏத்துக்கிடுவான். இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை ஆரம்பிச்ச உடனே இந்த கூயம் எல்லாரையும் பார்த்து உடனே இந்த இடத்துல இருந்து ஓடிருங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு தன்னோட கீயை ரைஸ் பண்ணுவாரு. எடுத்த உடனே தன்னோட அல்டிமேட்டான அட்டாக்கை யூஸ் பண்ண போறாரு. ஒரே அட்டாக், அதுல என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட லைட் அனிஹிலேஷன் ப்ளோ அப்படின்னு சொல்லப்படுற தன்னோட அல்டிமேட்டான அட்டாக்கை யூஸ் பண்ணி இந்த ஹியோல்பியை அட்டாக் பண்ணுவாரு. டைரக்டான ஒரு ஹிட் டைரக்டா ஹியோல்பி மேல பட்டிருக்கும். இப்ப இந்த அட்டாக் முடிஞ்ச உடனே அப்பதான் அவர் கண்ணுக்கு தெரிய வரும், ஹியோல்பி எதுவுமே ஆகாம அப்படியே நிப்பான். தன்னோட லைட் அனிஹிலேஷன் ப்ளோ எதுவுமே அவனுக்கு பண்ணல, ஒரு சின்ன ஸ்கிராச் கூட அவன் மேல விழுகல அப்படின்னு. இப்ப இந்த ஹியோல்பி சொல்லுவான், உங்களெல்லாம் நம்பி அந்த குவான்சா எதுக்கு உங்களை இத்தனை நாள் கூட கூட வச்சிருந்தான்னு எனக்கு சுத்தமா புரியல. ஆரம்பத்திலே உங்க எல்லாரையும் கொண்டிருக்கலாம் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னோட கீயை ரைஸ் பண்ணுவான். அவனை சுத்தி நிறைய சூறாவளி உருவாக ஆரம்பிச்சிரும். எல்லாமே பெரிய பெரிய சூறாவளி. இப்ப இது உருவாக ஆரம்பிச்ச உடனே டக்குனு இந்த கூயம் திரும்பி பார்த்து, நீங்க எல்லாம் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, உடனே இந்த இடத்துல இருந்து ஓடுங்க, இங்க இருந்து ஓட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லும் போதே கரெக்டா கூயம கொன்றுவான். கூயம் மட்டும் கிடையாது, சுத்தி இருந்தானுங்களா அந்த ஆளுங்க, அவங்க எல்லாரையும் வரிசையா கொல்ல ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த ஹியோல்பி சொல்லுவான், இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் இருக்கிற இந்த இடத்துல வேற எவனாலும் இருக்க முடியாது, என்னை எதிர்த்துட்டு எவனும் உயிரோட திரும்ப முடியாது, அதனால இப்பவே எல்லாரும் செத்து போக போறீங்கன்னு சொல்லி டெவில்ஸ் பிளாக் டொர்னேடோ அப்படின்னு ஒரு அட்டாக் ஆக்டிவேட் பண்ணுவான். இந்த ஒரு அட்டாக் அவன் ஆக்டிவேட் பண்ண அடுத்த செகண்ட் நல்லா பெரிய பெரிய சூறாவளிகள் இந்த ஆலியன்ஸ்ல இருந்தானுங்க ஆளுங்க அவனுங்க பக்கத்துல ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு சூறாவளியில இருந்து எவனாலுமே தப்பிக்க முடியாது. இந்த ஹியோல்பின் ஒருத்தன், வெறும் ஒருத்தன் வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸோட மெயின் ஆலியன்ஸ்ல இருந்த இவங்க எல்லாரையுமே காலி பண்ணியிருக்கான். அவன் ஒருத்தன் வந்ததுக்கே இவங்க எல்லாரையும் காலி பண்ணிட்டான். இப்ப இந்த மாதிரி ஒரு ஆளை தான் நம்ம கோசு ஃபேஸ் பண்ணி ஆகணும். இப்ப நம்மளுக்கு இன்னொரு ஒரு மலையில இருக்கிற வீடு தான் காட்டுவாங்க. இந்த இடத்துலதான் காரியோங்கோட தாத்தா இருக்கார்ல, அவரை பாக்குறதுக்காக காரியோங்கும் காரியோங்கோட அம்மாவும் இந்த இடத்துல வந்திருப்பாங்க. ஏற்கனவே காரியோங்கோட அம்மா கொஞ்சம் மோசமான நிலைமையில இருந்தாங்கல்ல, அதனால அவங்கள பாத்துக்கிறதுக்காக இந்த இடத்துல விட்டுட்டு போறதுக்காக நம்ம காரியோங்க வந்திருப்பா. இப்ப அவங்கள அந்த இடத்துல விட்டுட்டு அவங்க தாத்தாவும் சொல்லுவாரு, ஒருவேளை உனக்கு பிரச்சனைனா நீ தாராளமா என்னை கூப்பிட்டு இருக்க வேண்டியதானே, நீ குணமானதுக்கு அப்புறமும் இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணை பார்த்து சொல்லிட்டு அவங்க பொண்ணை அங்கேயே தூங்க வச்சுட்டு நம்ம காரியவங்க வெளில வழி இருப்பதுக்காக வருவாரு. இப்ப நம்ம காரியவங்கையும் பார்த்து சொல்லுவாரு, நீயும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போனால அப்படின்னு. ஆனா நம்ம காரியவங்க நிறைய வேலை இருக்கும், அந்த காரணத்தினால என்னால இருக்க முடியாது, நான் அப்புறமா கண்டிப்பா வரேன்னு சொல்லிட்டு போவா. உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா நீ என்னை கூப்பிடணும்னு சொல்லிட்டு தான் போவாரு. இப்ப அந்த நேரத்துல யாரோ ஒருத்தர் பின்னாடி பெருசா கத்துற மாதிரி இருக்கும். அதை பார்த்த உடனே காரியவங்க கேப்பா, அது கிராண்ட்பா யோங் தானே, அவர் ஏன் இப்படி கத்துறாரு அப்படின்னு. அவன் தானே, அவனுக்கு தேவையான மருந்தை நான் ஏற்கனவே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டேன், இருந்தாலும் அவன் எப்ப பார்த்தாலும் அவனோட ஒய்ஃப் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான், அந்த காரணத்துலதான் கத்திட்டு தெரியறான், நீ அவன் வந்து பாக்குறதுக்கு முன்னாடி இங்க இருந்து போயிருவோம் வா அப்படின்னு சொல்லி காரியவங்க வழி அனுப்பி வச்சுட்டு இவரும் கிளம்பிடுவாரு. இப்ப இவர் கரெக்டா திரும்பி அந்த இடத்துல நடக்க ஆரம்பிப்பாரு.
கரெக்டா இவர் முன்னாடி வந்து ஒருத்தன் டொம்முன்னு விழுவான். பார்த்தா இவர் இருக்கார்ல, இவர் உடனே அந்த விழுந்தவன் மேலேயே காலை எடுத்து வச்சுட்டு அவர் பாட்டுக்கு அந்த பக்கமா போயிட்டு இருப்பாரு. இவன் உடனே எந்திரிச்சு கேட்பான், யோ நீ என்னையா வயசாயிட்டேன்னு சொல்றாங்க, இருந்தாலும் இன்னைக்கு என்ன ரொம்ப கோவமா சுத்துறியே, என்னாச்சு அப்படின்னு கேட்கும் போது, ஒரு சில கெட்ட ஆளுங்க என்னோட பொண்ணோட உடம்புல பாரசைட்டை போட்டுட்டானுங்க. இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் உலகம் ரொம்ப மோசமானதுன்னு எனக்கும் தெரியும். ஆனா நடக்க முடியாத நோயில இருக்கிற ஒரு பொண்ணு மேல இந்த மாதிரி பாரசைட்டை போட்டு அவளை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றதுன்றது சத்தியமா என்னால ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. இப்ப இதை கேட்ட உடனே பின்னாடி இருக்கணும்னு சொல்லுவான், அந்த புரூட்டல் கிங்கோட டாக்டருக்கு இந்த மாதிரி ஆயிட்டதுனால இப்ப என்ன நீ பழி வாங்குறதுக்காக போக போறியா அப்படின்னு. ஆக்சுவலா இந்த தாத்தா இருக்கார்ல, இவரோட பேரு கூ ஹியூ. இவரு புரூட்டல் கிங் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஒரு ஆளு, பழைய மார்ஷியல் ஆர்ட்ஸ் உலகத்தை சேர்ந்த ஒரு ஆளு. இப்ப அந்த புரூட்டல் கிங்கும் சொல்லுவாரு, இல்ல அதெல்லாம் பிரச்சனை இல்ல, இப்ப அந்த பக்கை யூஸ் பண்ணவன் என்னமோ செத்து போயிட்டான் தான், அதனால என்னோட ப்ராமிஸ மீறி நான் கண்டிப்பா இப்ப இருக்கிற மார்ஷியல் ஆர்ட்ஸ் உலகத்துல தலையிட மாட்டேன். இருந்தாலும் ஒருவேளை என்னோட பேத்திக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலோ இல்ல பேக்மா வேலி மொத்தமா அழியிற நிலைமை வந்தாலோ அப்ப கண்டிப்பா நான் இதுக்குள்ள தலையிடுவேன், எவனா இருந்தாலும் அவன் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இதே நேரத்துல இந்த ஒரு மலை இருக்குல்ல, இந்த ஒரு மலையிலே இன்னொரு ஒரு இடத்துல ஒரு பாலத்துக்கு பக்கத்துல நம்ம கேப்டன் யாங் நின்னுகிட்டு இருப்பாரு. இவரை பாக்குறதுக்காக இவர் கூடவே இருக்கிறவன் இருப்பான்ல ஒருத்தன், அவன் வந்துட்டு ஒரு லெட்டர் கொடுத்து, கேப்டன் நமக்கு இப்ப நேரம் கிடையாது, இப்ப இது எல்லாத்த பத்தியும் நம்ம நேரா போயிட்டு நம்ம பாஸ் கிட்ட ரிப்போர்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். ஆனா கேப்டன் யாங் என்ன சொல்லுவாருன்னா, நான் அப்படி பண்ணணும்னு ஆசைப்படுறேன் தான், அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம் தான், இருந்தாலும் இந்த பிரிட்ஜை நம்ம கிராஸ் பண்ணி போக கூடாது அப்படின்னு சொல்லிடுவாரு. என்ன சொல்றீங்க கேப்டன், இது ரொம்ப முக்கியமான விஷயம், இது ரொம்ப ஆபத்தான விஷயமும் கூட, நம்ம கண்டிப்பா போய் பாஸ் ரிப்போர்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லும் போது, நீ உனக்கு புரியலன்னு நினைக்கிற, இதை நம்ம கிராஸ் பண்ணி போக கூடாதுன்றது கிடையாது, இதை கிராஸ் பண்ணி நம்மளால போக முடியாது, அதை நீ புரிஞ்சுக்கணும், அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இங்க தெரியுதுல, இது எதுவுமே நேச்சுரல் ஃபாக் கிடையாது, இது எல்லாமே ஒரு ஆர்டிபிஷியல் பேரியர். இப்ப ஒருவேளை இதுக்கு சம்பந்தமே இல்லாம அனுமதி பெறாத ஒரு ஆளு இதுக்குள்ள போனான்னு வச்சுக்கோவேன், இதுக்குள்ள போயிட்டு ஒரு மேஸ்ல மாட்டிக்கிட்டு அவன் அடுத்து எங்க போவானே தெரியாது, அவன் இதுக்குள்ளேயே இருந்து செத்து கூட போயிடலாம். ஒருவேளை உனக்கு இங்க இருந்து பாக்குறதுக்கு ஆப்போசிட் சைடு நார்மலா தெரியலாம், ஆனா இந்த ஃபாக்குள்ள நீ என்ட்ரான உடனே நீ அடுத்து போறது ஒரு கடலா இருக்கலாம், ஒரு பாலைவனமா இருக்கலாம், ஏன் மலையோட உச்சியா கூட இருக்கலாம், உனக்கு அது எங்க வரப்போகுதுனே தெரியாது. அதனால இதுல போறது அவ்வளவு நல்லது கிடையாது, நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும், வெயிட் பண்ணி பொறுமையா இருப்போம், கண்டிப்பா நம்ம பாஸ் வருவாங்க, அவங்க கிட்ட இதை பத்தி ரிப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம கேப்டன் யாங் சொன்ன மாதிரியே நம்ம பேக்மா வேலையோட லீடரும் அந்த வழியா நடந்து வந்துருவா. அவ வந்ததுக்கு அப்புறம் அவகிட்ட எல்லாத்த பத்தியும் ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க, அங்க வெளில மார்ஷியல் ஆர்ட்ஸ் உலகத்துல நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்களை பத்தி. இதை பத்தி கேட்ட உடனே நம்ம பேக்மா வேலையில இருந்து கிளம்பி வெறும் ஒரு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள இவ்வளவு நடந்துருச்சா, இதெல்லாம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவ யோசிப்பா. ஆக்சுவலா அவ மார்ஷியல் ஆர்ட்ஸ் யூனியன் வந்துட்டு ஆலியன்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு பேக்மா வேலி கிட்ட சொன்னாங்கல்ல, அப்ப அதை ஏத்துக்கிட்டா. இருந்தாலும் யூனியனை கண்காணிக்கணும்னு அவ யோசிச்சா. ஆனா இந்த மாதிரி ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் போய் யூனியனை அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவ யோசிச்சு பார்க்கவே இல்ல. இப்ப இது மட்டும் கிடையாது, அவனுங்க இந்த ஒரு மாசத்துக்குள்ள யூனியனையும் காலி பண்ணிட்டானுங்க. யூனியனுக்கு கூட இருந்த முக்கியமான எல்லா கிளான்ஸையும் காலி பண்ணிட்டானுங்க. இவனுங்களுக்கு இந்த அளவுக்கு பவர் இருந்திருக்குன்னா அது எல்லாத்தையும் இத்தனை நாளா அவனுங்க மறைச்சு வச்சிருந்திருக்கானுங்க. அப்ப அவனுங்க எவ்வளவு பெரிய ஆர்கனைசேஷனா இருப்பானுங்க, எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவ யோசிச்சு பாப்பா. இவங்க இத பத்தி இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த நேரத்துல கூட அந்த போர் அங்க போயிட்டு தான் இருக்கு. அது இன்னும் முடியவே இல்ல. ஏன்னா அந்த ஹியோல்பியும் அவனோட டிஸ்ட்ரக்ஷன் கிளான் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஆலியன்ஸ்ல இருக்கிற சின்ன சின்ன கிளானு, நியூட்ரல் கிளான்னு எல்லாரையும் அட்டாக் பண்றானுங்க. இவனுங்க எல்லாரையும் இப்ப கூட அவனுங்க காலி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஒண்ணு அவனுங்க எல்லாரும் வந்து சரண்டர் ஆகணும், அப்படி இல்லைன்னா அவனுங்க அழிஞ்சு போகணும். இது ரெண்டு மட்டும் தான் அவனுங்களுக்கு கொடுக்கப்படுற வாய்ப்பு. அவனுங்க இன்னும் பேக்மா வேலைக்கு வரலன்னு நம்ம கேப்டன் யாங் சொல்லுவாரு. ஆனா சீக்கிரமாவே வந்துருவானுங்கன்றது நம்ம காரியோக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை ஆலியன்ஸ்க்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ட்ரீட்டி இருக்குல்ல, இவனுங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தானுங்கல்ல, அது பத்தி ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானுக்கு தெரியாம கூட இருக்கலாம். இருந்தாலும் இவனுங்க மார்க்ஸ் ஏபியோங் இறந்ததுல பேக்மா வேலைக்கு ஒரு பெரிய சம்பந்தம் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் பேக்மா வேலையை சும்மா விட்டுற மாட்டானுங்க, கண்டிப்பா அட்டாக் பண்றதுக்காக வருவானுங்க. அதனால பேக்மா வேலையை அலர்ட்டா இருக்கிறதுக்கு இவங்க சொல்லியே ஆகணும். அதனால இந்த காரியம் அவங்க என்ன சொல்லுவான்னா, நீங்க உடனே கேரியர் பிஜிஎன்ஸை சென்ட் பண்ணுங்க, பேக்மா வேலையில இருக்கிறவங்க எல்லாரையும் பேக்மா வேலி இருக்கிற அந்த பேஸை விட்டுட்டு வெளியில போக சொல்லுங்க, எல்லாரையும் மவுண்டெயின்குள்ள இறங்க சொல்லுங்க, நம்ம முதல்ல சேஃப் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் சண்டையை கண்டினியூ பண்ணணும். இப்ப இவங்க இங்க இருந்து கிளம்புனாங்கன்னா இவங்க பேக்மா வேலையை போய் ரீச் பண்றதுக்கு மினிமம் 10 நாளாவது ஆகும். ஆனா அந்த 10 நாளுக்குள்ள அங்க பேக்மா வேலைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்றதை வேண்டிக்கிட்டே நம்ம காரியம் இங்க இருந்து கிளம்புவா. ஆனா இதே நேரத்துல அந்த பேக்மா வேலையோட என்ட்ரன்ஸ் இருக்கும்ல, அந்த நீர் அந்த ஓடைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு வீடு. இப்ப அந்த வீட்டுக்கு ஒருத்தன் வருவான். அவனை பார்த்ததும் அங்க இருக்கிற காட் சொல்லுவாங்க, இது ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு. அதை கேட்ட உடனே இவனும் சொல்லுவான், இதுதானே பேக்மா வேலையோட என்ட்ரன்ஸ், நான் கரெக்டா தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, நீ கரெக்டா தான் வந்திருக்க, ஆனா உனக்கு ஏதாவது ரெக்வஸ்ட் வேணும்னா நீ இந்த வழியா வரக்கூடாது, நீ சுத்தி அந்த மவுண்டைன் வழியா வா அப்படின்னு சொல்லுவானுங்க. ரெக்வஸ்டா? அப்ப நான் கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லி இவனும் அந்த என்ட்ரன்ஸ் இருக்குல்ல அந்த ஒரு பில்டிங்கை மொத்தமா அட்டாக் பண்ணி அதை மொத்தமா காலி பண்ணிடுவான். ஆக்சுவலா இவன் யார் அப்படின்னா இவன் தான் பேர் டெவில் டுச்சுன். இப்ப இவன் மட்டும் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டான், இவன் கூட இன்னொரு ஒரு 3 டெவில்ஸும் வந்திருப்பானுங்க. Thunder devil, earth devil, wild devil, இவனுங்க 3 பேருமே அவன் கூட வந்திருப்பானுங்க. இப்ப இவனுங்க எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்த உடனே மறுபடியும் பேக்மா வேலியை சேர்ந்த இந்த சோல்ஜர்ஸ் இருக்கானுங்கல்ல, அவனுங்க எல்லாரும் அந்த புல்லுக்கு பின்னாடி இருந்து அப்படியே வார்னிங் கொடுக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இதுதான் உங்களோட கடைசி வார்னிங், நீங்க பேக்மா வேலிக்குள்ள உள்ள வரக்கூடாது, நீங்க வந்த இடத்துக்கே திரும்பி போயிருங்க அப்படின்னு. உடனே இவனுங்களும் அந்த சத்தம் வந்த டைரக்ஷனை பார்த்து அந்த இடத்துல அட்டாக் பண்ணுவானுங்க. ஆனா இங்க யாருமே இருக்கிற மாதிரி இவனுங்களுக்கு தோணாது. யாருமே இல்லாம எப்படி சத்தம் மட்டும் வரும்? நல்ல அசாசன்ஸ்னா இப்படிதான் இருப்பானுங்க போல. சரி வாங்க உள்ள போய் செக் பண்ணி பாப்போம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் போலாம் நினைப்பானுங்க. ஆனா தண்ணியை தாண்டி எப்படி போறது, அது கொஞ்சம் கஷ்டமாச்சே அப்படின்னு சொல்லும் போது அப்ப இந்த தண்டர் டெவில் இருக்கான்ல, அவன் உடனே எல்லாரும் விலகுங்க, இதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி தன்னோட கதாயுதம் இருக்குல்ல அதை ஒரு சுத்து சுத்தி நேரா அதோட ஃபுல் பவர்ல அவன் அப்படியே கீழே அடிப்பான். அவன் அடிச்சு அடிக்க அந்த இடத்துல ஒரு பெரிய வே உருவாக ஆரம்பிச்சு அந்த தண்ணி எல்லாத்தையும் எல்லா பக்கமும் செதற வச்சிரும். அந்த இடத்துல தண்ணியே இருக்காது. மொத்த ஓடையில இருக்கிற தண்ணியுமே அந்த பக்கமா தள்ளிட்டான். இப்ப அந்த நிலத்து மேல அப்படியே இவனுங்க நடந்து போயிருவானுங்க. இவனுங்க நடந்து ஆப்போசிட்ல இருக்கிற பேக்மா வேலிக்குள்ள என்டர் ஆயிருவானுங்க. ஆனா உள்ள போனா அந்த இடத்துல மயான அமைதி, ஒண்ணுமே இருக்காது, ஒருத்தர் கூட இருக்க மாட்டானுங்க. இதை பார்த்த உடனே இவனுங்களுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா தோணும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி 4 பேரு பேக்மா வேலிக்குள்ள என்ட்ராறானுங்க, அதுவும் எல்லாரோட பேச்சையும் மீறி என்ட்ராறானுங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு ரியாக்ஷன் இருக்கணும்ல. ஆனா இவனுங்களை தாக்குறதுக்கும் அங்க யாரும் வரல, வெப்பன்ஸ் வச்சு கூட யாருமே அட்டாக் பண்ணல. இங்க என்னதான் நடக்குது, பேக்மா வேலியில யாருமே இல்லையோன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. இருந்தாலும் உள்ள போய் பாப்போம்னு சொல்லி உள்ளேயும் போவானுங்க. ஆனா இவனுங்க போக போகதான் இவனுங்களுக்கு தெரிய வரும், பேக்மா வேலியே வெறிச்சோடி காணப்படும். அங்க இருக்கிற வீட்டுல கூட யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு எல்லாருமே கிளம்பி இருப்பானுங்க. ஒருவேளை நம்ம வரது தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி இவனுங்க யோசிப்பானுங்க. ஒருவேளை இவனுங்க வரது தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா போயிருக்கலாம். ஆனா இவனுங்களோட பிளான் எப்படி லீக் ஆயிருக்கும், அதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. அப்ப இந்த பியர் டெவில் இருக்கான்ல, அவன் அந்த இடத்துல யாரோ நிக்கிறத பாப்பான் ரொம்ப தூரத்துல. அதை பார்த்த உடனே வேகமா அவனை ஃபாலோ பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போவான். அங்க துரத்திட்டு நேரா போனா அந்த இடத்துல ஒரு ரூம் தான் இருக்கும். அந்த ரூமை உடச்சுக்கிட்டு உள்ள போய் பார்த்தா அங்க இவனுக்காக ஒரு ட்ராப்பை செட் பண்ணி வச்சிருப்பானுங்க. அது என்ன அப்படின்னா, நிறைய வெடிமருந்து அங்க கொட்டி விட்டுட்டு பக்கத்திலேயே கொளுத்தியும் போட்டுட்டு அப்படியே போயிருப்பானுங்க. இதை பார்த்த உடனே இவனு வெளில இருக்கிறவங்கள்ட்ட வந்து சொல்லுவான், இது ஒரு டிராப், எல்லாரும் இந்த இடத்துல இருந்து ஓடிருங்க அப்படின்னு. இப்ப இது ஒண்ணு வெடிக்க ஆரம்பிச்ச உடனே பேக்மா வழியில நிறைய இடம் இதே மாதிரி தொடர்ந்து வெடிச்சுக்கிட்டே இருக்கும். வரிசையா எல்லா பக்கமும் வெடிக்க ஆரம்பிச்சிரும். இப்ப இந்த மாதிரி பேக்மா வேலியில வெடிக்கிறது எல்லாத்தையும் ரொம்ப தூரத்துல இருந்து பேக்மா வேலியோட ஆட்கள் எல்லாரும் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா இவனுங்க ஏற்கனவே அந்த இடத்துல இருந்து காலி பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்கானுங்க. இப்ப மொத்த பேக்மா வேலையுமே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும். மொத்தத்தையுமே காலி பண்ணி இருப்பானுங்க. இவனுங்க 4 பேர் இருக்கானுங்கல்ல, இவனுங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளுங்க தான். அதனால இவனுங்களுக்கெல்லாம் பெருசா எதுவுமே ஆயிருக்காது. இவனுங்க அந்த ரப்பர்ல மாட்டியிருப்பானுங்க, இருந்தாலும் ஈஸியா தப்பிச்சிருவானுங்க. ஆனா இந்த பேர் டெவில் இருக்கால அந்த டுச்சுன், அவனுக்கு மட்டும் ரொம்ப கோவம் வரும். தன்னையே ஒரு டிராப்ல மாட்டி விட்டுட்டானுங்க, இவனுங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், இவனுங்களை கண்டுபிடிச்சு நான் கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் மட்டும் தனியா கத்திட்டு தெரிவான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம காங்கு டெலிவரி முடிச்சு நடந்து வந்துகிட்டு இருப்பான். அவன் காட்டுக்குள்ள நடந்து வரும்போது அந்த இடத்துல நம்ம ரின்னு ஏதோ ஒண்ணு பண்ற மாதிரி தெரியும். இவனும் பக்கத்துல போய் பாப்பான். பார்த்தா நம்ம ரின்னு இருக்கால, ஒரு பெரிய பாறையா அந்த பக்கமா நவுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு குச்சியை எடுத்து அதுக்கு ஓரமா வச்சுட்டு அதை எப்படியாவது புஷ் பண்ணி அந்த பாறையை நவுத்திடலாம்னு நினைப்பா. பார்த்தா அவளால பாறையை தள்ளவே முடியாது, குச்சி தான் உடஞ்சு போகும். அப்போ உடனே நம்ம காங்கு வந்து நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்கும் போது, அதுவா இந்த இடத்துல ஒரு பேபி பேர்ட் மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவா. ஆக்சுவலா 2 பறவைகள் வந்து நம்ம ரின் கிட்ட கேட்டிருக்கோங்க, அதுங்களோட குஞ்சு உள்ள போய் மாட்டிக்கிச்சா அந்த பாறைக்கு அடியில, அதை காப்பாத்தணும் தான் இவ்வளவு நேரம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்ப நம்ம காங் வந்த உடனே அவனும் இந்த கல்லை உடைச்சு அந்த குஞ்சையும் காப்பாத்தி அதோட கூட்டிலே விட்டுருவான். இப்ப இவங்க 2 பேரும் ஹோட்டலுக்கு நடந்து போயிட்டு இருக்கும் போது நம்ம ரின்னு கேப்பா, நீ என்கிட்ட ஏதாவது முக்கியமான விஷயத்த சொல்லணுமா அப்படின்னு. நம்ம கோசு உடனே, ஆமாமா நான் உன்கிட்ட சொல்லியே ஆகணும், நீ இப்ப என்கிட்ட ஹெல்ப் கேட்டில, அதுக்காக எனக்கு ஃபுல்லா பிளேட் ஃபுல்லா டம்ப்ளிங்ஸ் நீ வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவான். டேய் அது கிடையாது, வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நீ சொல்லணுமா, ரொம்ப நாளா நீ யோசிச்சுக்கிட்டு இருக்க விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நம்ம கோசு எதுவும் சொல்ல மாட்டான். அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்புறம் கொஞ்ச தூரம் போனதும், சரி வேற யார்கிட்டையும் சொல்லிடாத, நான் ஓட்ட மட்டும் சொல்றேன், நான் ரொம்ப நாளா ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அது என்ன அப்படின்னா உன்னோட லிப்ஸ் அது எப்படி இருக்கு அப்படின்னு நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லும் போது கரெக்டா இவன் மண்டையிலே அடிச்சுட்டு செத்து போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுவா. இப்ப இதே நேரத்துல யாரோ ஒரு தலையில கேப் போட்ட ஒரு ஆள் இந்த ஹோட்டலுக்கு வருவான், நம்ம காங்கோட ஹோட்டலுக்கு. இப்ப ஹோட்டல்ல இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கும் சர்வ் பண்றது நம்ம அக்கா பாசும் காவுபோட ஒய்ஃப் மட்டும் தான். இப்ப புதுசா இந்த தொப்பி போட்ட ஆள் இருக்கான்ல, இவன் உள்ள வந்து உட்கார்ந்த உடனே நம்ம அக்கா பாஸ் தான் இவனுக்கு தண்ணி கொண்டு வரும். ஆனா பக்கத்துல வந்த உடனே அவனோட முகத்தை பார்த்ததும் நம்ம அக்கா பாஸ் ரொம்ப கோவமாயிடும்.
ஏற்கனவே அவனை பார்த்த மாதிரி ரொம்ப கோவமா இருக்கும். டக்குன்னு தான் கொண்டு வந்த தண்ணி அப்படியே கீழே போட்டுட்டு அவனை பார்த்து, உடனடியா இங்க இருந்து வெளில போ, நீ இந்த இடத்துல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லும். இதை கேட்டதும் அவனும் சொல்லுவான், நீங்க என்னை தப்பாலாம் புரிஞ்சுக்காதீங்க, என்னோட ஸ்பெல்ல யாரோ பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ட்ராக் பண்ணிட்டு தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். இப்ப நான் இந்த இடத்துல இருந்து கிளம்புறேன். அதுவும் இல்லாம நீங்க ஒண்ணும் கவலைப்பட தேவையில்ல, நீங்க நான் வந்துட்டேன்ற காரணத்தினால இந்த இடத்துல இருந்து மூவ் பண்ணி வேற இடத்துக்குலாம் போகணும்னு அவசியமே கிடையாது. நீங்க இங்கே இருங்க, ஏன்னா நான் திரும்பி வரமாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிருவான். அவன் வெளில போனதும் அவனை துரத்திக்கிட்டே நம்ம அக்கா பாசும் வெளில வந்து பாக்கும். பார்த்தா அவன் அந்த இடத்துல இருக்கவே மாட்டான். இப்ப நம்ம காங்கு ரெண்டு வந்ததும் நம்ம காங் கிட்ட அங்க இருந்தாங்களா கஸ்டமர்ஸ், அவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒருத்தன் அக்கா பாச பாக்குறதுக்காக வந்தான், அக்கா பாச அவனை பார்த்ததும் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க அப்படின்றத பத்தி எல்லாம் சொல்லுவாங்க. உடனே காங்கும் கேட்பான், அப்படி ஒரு ஆளா? ஆமா, அவன் எப்படி இருந்தான் அப்படின்னு. உடனே ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவானுங்க. ஒருத்தன் அவன் பாக்குறதுக்கு கொஞ்சம் வயசானவன் மாதிரி இருந்தேன்பா, ஒருத்தன் அவன் எங்கான ஆள் இருந்தான், இன்னொருத்தன் அவன் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லுவான், இன்னொருத்தன் அவனை பாக்குறதுக்கு ஒரு மாதிரி தடிப்பை மாதிரி இருந்தான் அப்படின்னு சொல்லுவான். நாலு பேருமே நாலு விதமா சொல்லுவானுங்க. ஒருத்தன் சொல்றதும் இன்னொருத்தன் சொல்றதும் மேட்சே ஆகாது. இதை கேட்ட உடனே நம்ம ரின்னுக்கு இது கண்டிப்பா ஒரு ஹாலுசினேட்டரோட வேலையா தான் இருக்கும் அப்படின்றது புரிஞ்சு போயிடும். ஒருத்தரும் இன்னொருத்தரும் மாத்தி மாத்தி சொன்னா பரவாயில்ல, ஆனா நாலு பேரும் கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா வேற வேற மாதிரி சொல்றாங்கல்ல, அப்ப வந்தவன் ஒரு ஸ்கில்டான ஹாலுசினேட்டரா இருக்கணும். அவனோட முகத்தை பார்த்தாலும் கூட அவங்களால அவனோட முகத்தை ஞாபகம் வச்சுக்க முடியாத மாதிரி ஒரு ஸ்பெல்ல அவன் போட்டிருப்பான். அதனாலதான் இந்த மாதிரிலாம் இருக்கு இப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது நம்ம ரின்னு உடனே கேட்பா, ஆமா நம்ம யார பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு. நம்ம கோசு உடனே ஹாலுசினேட்டர் தானே அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப நம்ம காங் காவ் போக்கோட ஒய்ஃபை கொண்டு போய் அவங்களோட வீட்டுல விட்டுட்டு அவன் மறுபடியும் காவ் போக் வந்தா மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். மறுபடியும் நைட்டு ஹோட்டலுக்கு வந்துருவான். வந்தா நம்ம ரின்னு இவனுக்காக டம்ப்ளிங்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சு இவனுக்காகவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்ப சாப்பிட ஆரம்பிச்ச உடனே நம்ம ரின் தான் சொல்லுவா, இன்னைக்கு வந்தாலு என்னோட உண்மையான அம்மாவை சாகத்துக்கு விட்டுட்டான்ல அவனாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரின் சொல்லுவா. இவ போய் மேனேஜர் கிட்ட கேட்கல, இருந்தாலும் அவங்க ரியாக்ட் பண்ணதை பார்க்கும்போது அது கண்டிப்பா அவனாதான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவ சொல்லுவா. இதை சொல்லி முடிச்ச உடனே நம்ம காங்க பார்த்து, நீ இதை தானே என்கிட்ட கேட்க வந்த அப்படின்னு கேட்கும்போது, இல்லையே நான் எதுவும் கேட்கலையே அப்படின்னு அவன் சொல்லுவான். இப்போ உடனே நம்ம காங்கும் கேட்பான், சரி அதெல்லாம் இருக்கட்டும், அவன் உண்மையிலே யாருன்னு கேட்கும்போது எனக்கு தெரியாது, நான் என்னோட அம்மா கிட்ட எவ்வளவு கேட்டாலும் அவங்க சொல்லவும் மாட்டாங்க. இப்ப இவங்க மேனேஜர் தான் இவன் அம்மான்னு சொல்றா, ஏன்னா மேனேஜரையும் இவன் அம்மான்னு தான் கூப்பிடுவா. அப்போ உடனே நம்ம காங்கும் கேட்பான், ஆனா அவன் ஒரு ஹாலுசினேட்டரா இருக்கணும்னு சொன்னியே உனக்கு தெரியாதான்னு கேட்கும்போது, இல்ல எனக்கு தெரியாது, அவன் உண்மையிலே எப்படி இருப்பான்லாம் எனக்கு தெரியாது, இப்ப கஸ்டமர்ஸ் எல்லாம் சொன்னதை வச்சு அவன் ஒரு ஹாலுசினேட்டரா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொன்னேன், இருந்தாலும் நம்ம இந்த தடவை எங்க போறோம்னு எனக்கே தெரியல அப்படின்னு அவ சொல்லுவா. என்னது போக போறோமா, யாரு போக போறா, எங்க இருந்து போக போறோம் அப்படின்னு நம்ம காங் கேட்கும்போது, வேற யாரு, நம்ம தான், நம்ம இந்த இடத்துல இருந்து கண்டிப்பா கிளம்ப போறோம், நான் சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அவனை பத்தி ஒரு சின்ன நியூஸ் வந்தாலும் சரி கண்டிப்பா அம்மா உடனே அந்த இடத்த காலி பண்ணிட்டு வேற ஒரு வில்லேஜ்க்கு போயிருவாங்க. இப்ப அவனை நேர்லயே பாத்துட்டாங்க, கண்டிப்பா இந்த வில்லேஜை விட்டுட்டு நம்ம வேற வில்லேஜ்க்கு போக தான் போறோம், இப்பதான் எனக்கும் இந்த வில்லேஜை பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு அவ சொல்லுவா. இதை கேட்ட உடனே நம்ம காங் கொஞ்சம் அமைதியாவே இருப்பான். இப்ப நம்ம காங்க பார்த்து கேட்பா, நாங்க எங்க போறோம்ன்றது தெரியல, ஆனா கண்டிப்பா நீயும் கூட வர போறதானே அப்படின்னு. நம்ம காங் உடனே, இல்ல எனக்கு தெரியல, நான் வரலாமா வேணாமான்னு யோசிச்சு வேணா சொல்லவான்னு கேட்கும் போது, டேய் நீ என்ன மாத்தி மாத்தி பேசுற, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறவன் சொன்னதானே, அப்படி இருக்கிறப்ப நீ ஏன் கூட தான் வர அப்படின்னு நம்ம ரின் சொல்லுவா.
என்னது, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேனா? அப்படி நான் எப்ப சொன்னேன்னு தெரியலையே, நான் எதுவும் சொன்னேனா என்ன அப்படின்னு கேட்கும் போது, ஏய் திரும்பி மாத்தி மாத்தி பேசுறியா, நீ என்ன சொன்ன, நான் செய்யற டம்ப்ளிங்ஸ வாழ்க்கை ஃபுல்லா நீ டெலிவரி பண்ணணும்னு சொன்னதானே, அப்படி இருக்கிறப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப நம்ம காங் உடனே சொல்லுவான், அது வந்து என்னோட வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னேன். எனக்கும் அந்த மாதிரி வாழணும்னு ஆசைதான், இருந்தாலும் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் உயிரோட இருப்பேனானே எனக்கு தெரியல, அதனால அது அப்புறமா பாத்துக்கிருவோமே அப்படின்னு சொல்லுவான். டேய் இப்படிலாம் மாத்தி மாத்தி பேசாத, எனக்கு இப்பவே ஒரு பதில் தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு போட்டு அவனை மிரட்டிக்கிட்டே இருக்கோம். இப்ப இந்த எல்லோ டிராகன் மவுண்டெயினுக்கு இன்னொரு ஒரு ரெண்டு டெவில்ஸ் வருவானுங்க. அந்த 7 டெவில்ஸ் இருக்கானுங்கல்ல, அவனுங்கல்ல 2 பேரு. இவனுங்க யார பாக்குறதுக்கு தெரியுமா வந்திருக்கானுங்க? டோக்கியோ ரியோங்கோட கடைசி டெசிபிள், அதாவது நம்ம காங் ரியோங்க பாக்குறதுக்காக. இவன் சொல்ற மாதிரி உண்மையிலே ஸ்ட்ராங்கான ஆளா இல்லையான்றத நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இவனுங்க 2 பேரும் வந்திருக்கானுங்க. ஒருத்தன் டிராகன் டெவில் அந்த சோஜோங், இன்னொருத்தன் எக்ஸ்ப்ளோஷன் டெவில் யோப்பு. இப்ப இதே நேரத்துல நம்ம காங் அவனோட ரூம்ல உட்காந்து தூங்கிட்டு இருப்பான். அப்ப இவனுங்க 2 பேர் வந்துட்டாங்கன்றது நம்ம காங்கு தெரிஞ்சிரும். உடனே அவனோட தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருவான். இப்ப இவனுங்க 2 பேரும் ரொம்ப வேக வேகமா இந்த காட்டுக்குள்ள ஓடி வந்துகிட்டு இருப்பானுங்க. அப்ப இவனுங்க எதை பத்தி பேசுவானுங்கன்னா, பேக்மா வேலியில கண்டுபிடிக்க போனானுங்கல்ல, அவனுங்க யாருக்குமே எதுவுமே கிடைக்கல, பேக்மா வேலியில இருக்கிற ஒருத்தர் கூட மாட்டல அப்படின்னு. சரி அது அப்புறமா பாத்துக்கிடுவோம், இப்ப இந்த காங்கிரியோங்க பத்தி பாப்போம்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டே இருக்கும்போது கரெக்டா அந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான சேர்ந்த ஒருத்தன் அங்க வந்து நிப்பான். இவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, கிங் ஆஃப் லா ஹுவான்சா கிட்ட இருந்து நான் ஒரு மெசேஜ் எடுத்துட்டு வந்திருக்கேன், நீங்க 2 பேரும் மட்டும் கிடையாது, இந்த 7 பேர்ல யாருமே இப்போதைக்கு எல்லோ டிராகன் மவுண்டெயினுக்கு பக்கத்துல போகவே கூடாது, நீங்க யாரும் இங்க இருக்க கூடாது, உடனடியா நீங்க 2 பேருமே ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானுக்கு போயே ஆகணும், இது கிங் ஆஃப் லாவோட உத்தரவு அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் அந்த சோஜோங்கும் சொல்லுவான், ஆனா எங்களுக்கு அல்டிமேட் ஒன் பெர்மிஷன் கொடுத்துட்டாரு, அப்படி இருக்கிறப்ப நாங்க எதுக்காக போகணும் அப்படின்னு. அதை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது, நான் மெசேஜை டெலிவரி பண்றதுக்காக வந்தேன், நீங்க போய் தான் ஆகணும் அப்படின்னு அவன் சொன்னதும் வேற வழியே இல்லாம இவனுங்களும் இங்க இருந்து போயிருவானுங்க. இவனுங்க வராங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம காங்கு நேரா ஹோட்டலுக்கு மேல ஏறி உட்கார்ந்துட்டு இருப்பான். இவனுங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பான் அந்த இடத்துல. இவனுங்க திரும்பி போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவன் அவனோட ரூம்ல போய் படுத்து தூங்கிடுவான். இவனுங்களை ஃபாலோ எல்லாம் பண்ண மாட்டான். இப்ப அடுத்த நாள் இந்த பேக்மா வேலி மொத்தமா அழிஞ்சிருக்கும். இந்த அழிஞ்சு போன பேக்மா வேலிக்கு நம்ம ஷோஜின் வருவான். நம்ம ஷோஜினுக்கு இங்க நடந்த விஷயங்கள் பத்தி தெரியாதுல்ல, அவன் இந்த இடத்துக்கு வந்த உடனே இதெல்லாம் ஏன் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருப்பான். ஆனா இதெல்லாத்தையும் தாண்டி அவன் ஒரு முக்கியமான விஷயத்தை நினைச்சுதான் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் அந்த ஓல்ட் மேன் கிட்ட கேட்கணும்னு நினைச்ச எந்த விஷயத்துக்கான பதிலையுமே அவன் கேட்டு முடிக்கவே இல்லை. அதுவும் இல்லாம இவன் அந்த சண்டையை போட்டு அந்த அட்டாக்கை கம்ப்ளீட் பண்ண உடனே அந்த ஓல்ட் மேனுக்கு எதுவுமே ஆகாம அவர் மறுபடியும் நடந்து போயிட்டாரு அப்படின்றத அவன் மயக்கமாகறதுக்கு முன்னாடி பாத்துருவான். அவன் அவனோட கண்ணு மூடுறதுக்கு முன்னாடி எப்படியோ அதை பாத்துருவான். அதை நினைச்சுதான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம காங்க பாக்குறதுக்காக திரும்பி அந்த ஹோட்டலுக்கு வருவான். அங்க வந்த உடனே நம்ம காங்க இவனை பார்த்துட்டு டக்குன்னு ஒரு காசை எடுத்து தூக்கி போட்டு, டேய் உள்ள இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாம் பிச்சை கேட்க கூடாது, இந்த காசை எடுத்துட்டு ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் அந்த ஷோஜின் ரொம்ப டென்ஷன் ஆகி நம்ம காங்க அடிக்கிறதுக்காக வருவான். அப்ப நம்ம காரியம் ஹோட்டலுக்கு உள்ள இருந்து வந்து நம்ம கோசு கிட்ட ஏதோ ஒண்ணு பேச போறேன் அப்படின்னு சொல்லுவா. அதை கேட்டதும் நம்ம காங்கையும் உள்ள போவானா. அப்ப நம்ம ஷோஜினை பார்த்துட்டு, ஓ நீயும் வந்துட்டியா, சரி வா நம்ம எல்லாரும் உள்ள போய் பேசுவோம்னு சொல்லி இவனையும் உள்ள கூட்டிட்டு போவான். ஆக்சுவலா நம்ம காரியம் கூட வந்தவனுங்க எல்லாருமே இங்கதான் வெயிட் பண்ணுவானுங்க. இவனுங்க நேரா அங்கிருந்து கிளம்பி வந்துட்டானுங்க போல. வந்ததுக்கு அப்புறம் பேக்மா வேலி அழிஞ்சு போச்சுல, அதனால நேரா நம்ம காங்கோட ஹோட்டலுக்கு வந்திருக்கானுங்க. இப்ப எல்லா பக்கமும் பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஒரு பக்கம் ஹியோல்பி மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதே நேரத்துல அவனோட 7 டெவில்ஸும் மூவ் பண்றானுங்க. அவனுங்க ஏற்கனவே மார்ஷியல் ஆர்ட்ஸ் அலையன்ஸே காலி பண்ணிட்டானுங்க. இந்த மாதிரி ஒருத்தவனுங்களை பேக்மா வழியால தடுக்க முடியுமானே தெரியல. ஆனா நம்ம காங் தனியா இருக்கான். அவன் இவனுங்க எல்லாருமே தடுத்தாகணும். தடுத்தா மட்டும்தான் அவனோட அந்த ப்ராமிஸ் அவன் நிறைவேற்ற முடியும். அவங்க மாஸ்டருக்கு கொடுத்த ப்ராமிஸ் அதை எப்படி பண்ண போறான், வரிசையா இவனுங்க எல்லாரையும் எப்படி காலி பண்ண போறான்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.